அனைவருக்கு வணக்கம். Aaha Kalyanam next week new promo ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. கௌதம் இருந்துட்டு பார்ட்டியை ரொம்ப சூப்பராகவே என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பெரிய பெரிய பணக்காரங்களை வர வச்சு அந்த பார்ட்டியை அந்த அளவுக்கு சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்மளுடைய கௌதம். இந்த விஷயம்லாம் தெரிஞ்சுட்டு சூர்யாவும் அந்த பக்கம் வராங்க. அதுக்கப்புறமா சித்ரா இருந்துட்டு, டே கௌதம் அங்கே பாருடா சூர்யா இருக்கான்றாங்க. உடனே என்ன ப்ரோ இந்த பக்கம்லாம் வந்திருக்க? சூர்யா நீ இதெல்லாமே கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பண ஆசையில ஆடாதுடா, அப்புறம் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நீ கீழே வர வேண்டிய நேரமும் வரும் அப்படின்ற மாதிரி வந்து சூர்யா கௌதமை கண்டிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு கௌதம் இருந்துட்டு, ப்ரோ அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்காது, அப்படியெல்லாம் நடந்தாலையும் நான் பார்த்துக்கிறேன் சரிங்களான்றாங்க. நீங்கள் எதுக்காக என்னை பற்றியெல்லாம் பெருசாக நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க ப்ரோ, அதனால என்னை பற்றி எல்லாம் பெருசாக நீங்கள் எதுவும் கவலைப்பட வேண்டாம் சரியா, எனக்கு வரக்கூடிய பிரச்சனையை எப்படி சமாளிக்கணுன்ட்டு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்ட்டு சொல்லிட்டு ரொம்பவே திமிரா பேசிட்டு இருக்காங்க கௌதம். அதுக்கு சூர்யாவுக்கு கோவம் வந்துடுது. சீக்கிரமா உன்னுடைய ஆட்டத்தெல்லாம் அடக்க தாண்டா போறேன், இன்னைக்கு உனக்கு எல்லாமே நடந்துடுச்சு, கைக்குடி வந்துடுச்சுன்ட்டு அம்மாவும் புள்ளியும் ரெண்டு பேரும் சந்தோஷத்துல ஆடிட்டு இருக்கீங்க, ஆனா எதுவுமே இல்லாம நிரந்தரமா உங்களை விட்டு போகும்போது தாண்டா அதோடைய வலி உங்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஆனா நீங்க எப்படி நினைச்சாலும் இந்த அளவுக்கு மோசமா இருப்பீங்கன்னு நான் நினைக்கல அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா சித்ராவை பயங்கரமா திட்டிட்டு போறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. நீ வரக்கூடிய பேசல என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.